கூடுதல் விவரங்களை கிருஷ்ணகிரி செய்தியாளர் அசோக் பாபுவிடம் கேட்கலாம். அசோக் பாபு, பாலியல் வழக்கில் கைதான சிவராமன் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் திவ்யா. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள தனியார் பள்ளியில கடந்த சில தினங்களுக்கு முன்பு NCC முகாம் நடத்துவதாக காவேரிமண்டலத்தைச் சேர்ந்த சிவராமன் என்பவர் வந்து போலியாக ஒரு முகாம் நடத்தியிருக்கிறாரு. அங்க வந்து ஒரு பள்ளி சிறுமியை வந்து பாலியல் பலாத்காரம் செய்ததாக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த நிலையில வந்து இந்த புகார் தொடர்பா மாணவனுடைய தாய் காவல்துறையில புகார் கொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கு பதிவு செஞ்சு போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதுக்குள்ள வந்து இந்த சிவராமன் என்பவர் தலைமறைவானாரு. போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில கோவையில வந்து மறைந்திருந்ததாக போலீசாரால் அடையாளம் காணப்பட்டு கண்டெடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டாங்க. போலீசார் கைது செய்யப்படுவார் என்று தெரிஞ்சு அந்த சிவராமன் என்பவர் வந்து எலி மருந்தை வந்து சாப்பிட்டிருக்கிறாரு. அதே காவல்துறையினர் வந்து அவரை பிடிக்க சென்ற போது காவல்துறையினர் தப்பி ஓட முயற்சி செஞ்சிருக்காரு. அப்ப வந்து கால் முறிவு ஏற்பட்டு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில போலீசாரால் அழைத்து வரப்பட்டு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக இவர் அப்போதுதான் வந்து மருத்துவர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க, இவர் வந்து எலி மருந்து சாப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்ப வந்து இங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து வந்து மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்டாங்க. இந்த நிலையில இன்றைக்கு காலையில சிகிச்சை பலன் இல்லாம அவர் உயிரிழந்தாரு. இதுக்கு மட்டுமல்லாம இவரு கடந்த 7வது மாசம் குடும்ப பிரச்சனை காரணமாக இதே போல எலி மருந்து சாப்பிட்டு அப்போ வந்து கிருஷ்ணகிரியில தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று பலனடைஞ்சிருக்காங்க. அந்த நிலையில இன்றைக்கு வந்து அவர் வந்து சிகிச்சை பலன் இல்லாம இறந்திருக்காரு. திவ்யா.
தகவல்களுக்கு நன்றி அசோக் பாபு.